பனிப்போர் இந்த பேரை கேட்டாலே நமக்கு நிறைய பயங்கரமான ஆயுதங்கள் தான் ஞாபகம் வரும். ஆனா அது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல ரொம்பவே திகிலூட்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் ரஷ்யாவோட DEAD HAND. ஒரு மனுஷன் கூட இல்லாம தானாவே ஒரு அணு ஆயுத போற ஆரம்பிக்கிற இந்த மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா?
இப்போ DEAD HAND அப்படின்னு சொன்னதும் இது ஏதோ ஒரு புதுவிதமான பாம்பா இருக்கும், இல்லனா ஒரு மிசைலா இருக்கும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்ல. இது ஒரு குண்டும் கிடையாது, ஏவுகணையும் கிடையாது. சொல்லப்போனா அதையெல்லாம் விட ரொம்ப சிக்கலான, ரொம்பவே பயங்கரமான ஒரு சிஸ்டம்.
ஆமாங்க, இது ஒரு பேரழிவு இயந்திரம். இதோட ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? உலகமே அழிஞ்சு ஒரு மனுஷன் கூட உயிரோட இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட இது தானா ஒரு அணு ஆயுத போற ஆரம்பிச்சிரும். கேக்குறதுக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல?
இதோட அஃபிஷியல் பேரு பெரிமீட்டர். ஆனா உலகமே இத DEAD HANDன்னு தான் சொல்லுது. சோவியத் யூனியன் காலத்துல அவங்களோட எதிரிகள் மேல இருந்த ஒரு உச்சக்கட்ட பயம், ஒரு அவநம்பிக்கை, அதோட விளைவு தான் இந்த சிஸ்டம். அதாவது ஒரு மனுஷனோட உத்தரவுக்காக காத்துக்கிட்டு இருக்காம ஒரு தாக்குதல் நடந்தா தானாவே பதிலடி கொடுக்கணும். அதுக்காகவே இதை டிசைன் பண்ணாங்க.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. எதுக்காக இப்படி ஒரு பயங்கரமான சிஸ்டம் தேவைப்பட்டுச்சு? சோவியத் யூனியன் அப்போ என்ன யோசிச்சாங்கன்னா, ஒருவேளை அணு ஆயுத போர் வந்தா அதுல ரொம்பவே மோசமான நிலைமை என்னவா இருக்கும்?
யோசிச்சு பாருங்க, எதிரி நாடு முதல் தாக்குதல் நடத்துது. அந்த ஒரே தாக்குதல்ல ரஷ்யாவோட ஜனாதிபதி, மந்திரிங்க, ராணுவ தளபதிங்கன்னு முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிற எல்லாரும் கொல்லப்பட்டா என்ன ஆகும்? பதிலடி கொடுக்க சொல்லி ஆர்டர் போட யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ எதிரி நாடு ரொம்ப சுலபமா ஜெயிச்சிடும். இது அணு ஆயுதங்களோட அந்த டிட்டரன்ஸ், அதாவது அச்சுறுத்தி தடுத்து வைக்கிற அந்த சக்தியே ஒண்ணுமில்லாம ஆக்கிடும்.
சரியா, இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைய சமாளிக்க தான் சோவியத் யூனியன் ஒரு பயங்கரமான பதில கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த DEAD HAND system. அதாவது நாங்க அழிஞ்சா நீயும் அழிவ அப்படிங்கிற அந்த மியூச்சுவலி அஷோர்ட் டிஸ்ட்ரக்ஷன் கொள்கையோட ஒரு உச்சக்கட்ட வடிவம் இது.
சரி, அப்போ அசல் விஷயத்துக்கு வருவோம். இந்த மிஷின் எப்படி வேலை செய்யுது? மனுஷங்களே இல்லாதப்போ இது எப்படி உலகத்தோட தலைவிதியே தீர்மானிக்குது? வாங்க, அத பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம்.
டெட் எண்டுங்கிறது ஒரு பெரிய நர்வ் சிஸ்டம் மாதிரி. ரஷ்யா முழுக்க இதோட சென்சார்கள் பரவி இருக்கு. எங்கேயாவது அணுகுண்டு வெடிக்குதா, கதிர்வீச்சு அளவு அதிகமாகுதா, பெரிய நில அதிர்வுகள் வருதான்னு 24/7 இது கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல மாஸ்கோல இருக்கிற கிரெம்லின் கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் கட் ஆயிடுச்சா, மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து எந்த பதிலும் வரலையானோ இது செக் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இந்த வரிசை முறை தான் இதோட பயங்கரத்துக்கே காரணம். முதல்ல ரஷ்யா மேல ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடந்திருக்கு, தலைவர்கள் யாரும் உயிரோட இல்லேங்கிறத இந்த சிஸ்டம் கண்டுபிடிச்சுக்கும். அடுத்ததா மேலிடத்திலிருந்து எதையும் செய்யாத, நிறுத்து அப்படின்னு எந்த ஒரு சிக்னலும் வரலைங்கிறத உறுதி செஞ்சுக்கும்.
அதுக்கப்புறம் அது சில ஸ்பெஷல் கமாண்ட் மிசைல்களை ஏவும். இதுல அணுகுண்டுகள் இருக்காது. ஆனா இந்த மிசைல்கள் வானத்துல பறந்துகிட்டே ரஷ்யாவோட எல்லா ஏவுகணை தளங்களுக்கும், நீர்மூழ்கி கப்பல்களுக்கும், போர் விமானங்களுக்கும் ஒரே ஒரு மெசேஜ் அனுப்பும். லான்ச். அவ்வளவுதான். கொஞ்ச நிமிஷத்துல ரஷ்யாவோட மத்த அணு ஆயுதங்களும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த முழு ப்ராசஸ்லயும் ஜனாதிபதியோட அனுமதி தேவையே இல்லை. ஏன்னா சிஸ்டம் பிரகாரம் அவர் உயிரோடவே இல்ல.
அதே மாதிரி ராணுவ தளபதிகளோட உத்தரவு அதுவும் தேவையில்ல. ஏன்னா அவங்களோட கமாண்ட் சென்டர்கள்லேருந்து எந்த சத்தமும் வரல.
அப்போ பாருங்க, இந்த உலகத்தோட அழிவையே தீர்மானிக்கிற அந்த கடைசி முடிவுல ஒரு சின்ன மனித தலையீடு கூட கிடையாது. இதுதான் இந்த சிஸ்டம்ல இருக்கிற ரொம்பவே திகலான ஒரு விஷயம்.
இந்த வார்த்தைகள்ல இருக்கிற உண்மை அதுதான். எந்த விதமான உணர்ச்சியும் யோசிக்கிற திறனும் இல்லாத வெறும் மெஷின்கள் மனுஷ இனத்தோட தலையெழுத்தையே தீர்மானிக்கிற சக்தியோட இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த சிஸ்டம் 100க்கு 100 ஆட்டோமேட்டிக்கா, இல்ல இதுல மனுஷங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? ரஷ்யா அஃபிஷியலா என்ன சொல்லுது, ஆனா உண்மையான பயம் என்னங்கிறத பார்க்கலாம்.
பாருங்க, பொதுவான பயம் என்னன்னா இது எப்போ வேணாலும் தானா இயங்க ஆரம்பிச்சுடும் தான். ஆனா ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா இது ஒரு செமி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்னு. அதாவது இது எப்பவும் ஆக்டிவா இருக்காது. நாட்டுக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்போது ஒரு உயர் அதிகாரி முதல்ல இந்த சிஸ்டத்தை ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இது தானா இயங்குற மோடுக்கு போகும். இது ஒரு பாதுகாப்பு அம்சம்னு அவங்க சொல்றாங்க.
ஆனா இதுல தான் ஒரு பயங்கரமான கண்டிஷன் இருக்கு. ஒரு தடவை அந்த அதிகாரி இந்த சிஸ்டம ஆன் பண்ணிட்டார்னா அதுக்கப்புறம் அதை நிறுத்துறதுங்கிறது கிட்டத்தட்ட நடக்காத காரியம். அது அதோட வேலைய முடிக்காம ஓயவே ஓயாது.
சரி, பனிப்போர்லாம் முடிஞ்சு பல வருஷம் ஆச்சு. அப்போ இந்த சிஸ்டம் இப்பவும் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்குங்கிறது தான் ரொம்பவே கவலையான பதில்.
ஆமாங்க, ரஷ்யா அதிகாரிகள் பெரிமீட்டர் சிஸ்டம் இன்னமும் ஆக்டிவா இருக்குன்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதை அப்டேட் பண்ணி இப்போதைய டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நவீனமயமாக்கியிருக்காங்க. இது இன்னிக்கும் ரஷ்யாவோட அணுசக்தி பாதுகாப்பு திட்டத்துல ஒரு முக்கியமான அங்கம். ஆனா இது எப்படி வேலை செய்யுதுங்கிற துல்லியமான விவரங்கள் இன்னிக்கும் டாப் சீக்ரெட் தான். இது வெறும் பழங்காலத்து மிச்சம் இல்ல, இன்னைக்கும் உலகத்துக்கு இருக்கிற ஒரு நிஜமான அச்சுறுத்தல்.
எல்லா அணு ஆயுதங்களுமே ஆபத்து தான். ஆனா அதுலயும் இந்த டெட் ஹேண்ட ஏன் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்க? அதோட அடிப்படை கேரக்டர்ல தான் அந்த ஆபத்தே அடங்கியிருக்கு.
இந்த மிஷனோட உண்மையான பயங்கரமே அது ஒரு மிஷன்ங்கிறது தான். அதுக்கு நம்மள மாதிரி உணர்ச்சிகள் கிடையாது. பயம், கருணை, பரிதாபம் இதெல்லாம் அதுக்கு தெரியாது. ஒரு மனுஷன் கூட கடைசி நிமிஷத்துல மனசு மாறி முடிவை மாத்தலாம். ஆனா இந்த மிஷனுக்கு ரெண்டாவது யோசனைக்கே இடமில்ல. அதோட கணக்குகள் ரொம்ப கச்சிதம், அதோட முடிவு ரொம்பவே கொடூரம்.
சரியா? இதனாலதான் பாதுகாப்பு நிபுணர்கள் இது ஒரு சாதாரண ஆயுதம்னு சொல்றதில்ல. அவங்க இத பேரழிவு ஆயுதம், அதாவது டூம்ஸ்டே வெப்பன்னு சொல்றாங்க. ஏன்னா இதோட நோக்கம் ஒரு போர்ல ஜெயிக்கிறதில்ல, முழுமையான ரெண்டு பக்கமும் அழிவை உறுதி பண்றது மட்டும்தான்.
சொல்லப்போனா இந்த சிஸ்டம் உலகத்துக்கு ஒரு பயங்கரமான வாக்குறுதியை கொடுக்குது. நீங்க எங்களை முழுசா அழிச்சா கூட பரவாயில்ல, ஆனா பதிலுக்கு இந்த உலகம் தப்பிக்காது. இதுதான் அதோட கோர் பிலாசபி. ரஷ்யா அழிஞ்சாலும் பதிலடி நிச்சயம்.
அப்போ கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். மனுஷ இனத்தோட தலையெழுத்தையே தீர்மானிக்கிற சக்தி கொஞ்சமும் கருணையே இல்லாத ஒரு மெஷினோட கையில இருந்தா என்னாகும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.